குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆனி மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 26/6/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 5:55. திதி இன்று காலை அதிகாலை 1:25 வரை சதுர்த்தி. பின்பு இரவு 11:11 வரை பஞ்சமி இருக்கு. அதன் பின்பு சஷ்டியும் ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் மாலை 3:30 வரை அவிட்டம், பின்பு சதயம். நாம யோகம் காலை 8:49 வரை விஷ்கம்பம், பின்பு பிரீத்தி. கரணம் இரவு 11:11 வரை தைத்துல கரணம், பின்பு கரசை கரணம். அமிர்தாதி யோகம் மாலை 3:30 வரை மரண யோகம், அதன் பின்பு சித்த யோகம் இருக்கு. நல்ல நேரம் காலை 9:30லேருந்து 10:30 வரை, மாலை 4:30லேருந்து 5:30 வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30லேருந்து 9 மணி வரை. குளிகை பகல் 10:30லேருந்து 12 மணி வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:30லேருந்து 11:30 வரை, மாலை 6:30லேருந்து 7:30 வரை. வாரசூல வடக்கு, பரிகாரம் பால். சந்திராசிரம நட்சத்திரம் என்று மாலை 3:30 வரை புனர்பூசம், பின்பு பூசம் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் இருக்கு. இன்றைய தினம் புதன்கிழமை. மகாவிஷ்ணு வழிபாடு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் பஞ்சமி இருக்கு. பஞ்சமி முடிஞ்சு சஷ்டியும் ஆரம்பிக்குது. பஞ்சமி என்பது வராகியினுடைய ஒரு திதி. வராகி வழிபாடும் செய்யலாம். தேய்பிறை பஞ்சமி தானே, செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு நினைக்கலாம். ஏன்னா வராகிக்கு வளர்பிறை பஞ்சமி தான் ரொம்ப சிறப்பு. இருந்தாலும் தேய்பிறை பஞ்சமியிலையும் செய்யலாம், தப்பு கிடையாது. சரி, கொண்டு செல்லுகின்ற பொருள் இன்னைக்கு வெறும் எலுமிச்சை கனியை மட்டும் கொண்டு போங்க, சிறப்பாக இருக்கும். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இப்போ ஒவ்வொரு லக்னக்காரங்க இருக்காங்க. 12 லக்னம் இருக்கு. ராசி வேற, நல்லா புரிஞ்சுக்கணும், லக்னம் வேற. இப்போ மேஷ லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம் அப்படின்னு இருக்கு. இந்த லக்னத்திற்கு இப்போ ஒரு லக்னம் இருக்குன்னா அந்த லக்னத்துக்கு யோகக்காரர்கள் யாரு, எந்தெந்த கிரகம், யோகம் இல்லாதவர்கள் எந்தெந்த கிரகம், ராஜயோகத்தை கொடுப்பவர்கள் எந்தெந்த கிரகம், மாரக அதிபதி கிரகங்கள் என்னென்ன அப்படின்றத இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு நாளைக்கு 2 லக்னத்துக்கு மட்டும் சொல்ல போறேன். அதை நீங்க எழுதி வச்சுக்கலாம். இந்த யோகம் இல்லாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லும்போது, அந்த தீய கிரகங்கள் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்றத சொல்ற, அதை நீங்க செஞ்சுக்கலாம். சரிங்களா? சரி, இப்பொழுது நம்ம கோச்சாரத்தை பார்ப்போம். மிதுன லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புதனும் சுக்கிரனும், கன்னியில் கேது பகவானும் மாந்தி பகவானும் இணைந்திருக்கிறார்கள். கும்பத்தில் சனி பகவானும் சந்திர பகவானும் இணைந்திருக்கிறார்கள். மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் அங்காரக பகவான், ரிஷபத்தில் குரு பகவான். இப்போ நம்ம லக்னம், ஏன்னா ஒவ்வொரு லக்னத்துக்கும் யார் யார் யோகத்தை செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது இல்லைங்களா? முதல்ல நம்ம மேஷ லக்னத்துக்கு எடுத்துப்போம். மேஷ லக்னக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா யோகக்காரர்கள் அப்படின்னு சொல்கின்ற ஒரு கிரகம் எதுனா குரு பகவானும் சூரியனும் தான். சரி, ஏன் குரு சூரியன் யோகக்காரர்கள் மேஷ லக்னத்துக்கு அப்படின்னு பார்க்கும்போது 5ஆம் வீடு சிம்ம ராசி. அப்போ சிம்ம ராசிக்கு அதிபதி யாருன்னா சூரிய பகவான். ஆனா இதுலயும் ஒரு விதிவிலக்கு இருக்கு. சூரியன் நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா நல்ல யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி குரு பகவான் பார்த்தீங்கன்னா 9க்கும் 12க்கும் அதிபதியா இருப்பார். அதே போல யோகம் இல்லாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது புத பகவானும் சுக்கிர பகவானும் சனி பகவானும். சரி, ஏன் இது யோகத்தை தராது அப்படின்னா புதன் அப்படின்னு சொல்லும்போது 3க்கும் 6க்கும் அதிபதியானவர் இல்லைங்களா? அதே போல 2க்கும் 7க்கும் அதிபதியான சுக்கிர பகவான். நல்லா புரிஞ்சுக்குங்க, 2 7 அப்படின்னு சொல்லும்போது மாரகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது கண்டத்தை ஏற்படுத்தும். அப்ப சனி பகவான் சொல்லும்போது 10க்கும் 11க்கும் அதிபதி. சரி, 10 11 நல்ல இடம் தானே, ஏன் சனி மட்டும் யோகம் இல்லாதவர்? 11ஆம் இடம்ன்றது பாதகாதிபதி, அதனால அது கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். சரி, குரு நல்லா புரிஞ்சுக்கணும், ஏற்கனவே சொல்லிட்டேன். சூரியன் 5ஆம் இடம், குரு 9ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் அதிபதியாக இருந்தாலும் அது நல்ல கிரகங்களோடு சேரும்போது இந்த லக்னக்காரர் நல்லதை செய்யும். ஆனா அதே தீய கிரகங்களுடன் கூட்டாக இருந்தால் தீய பலனையே கொடுப்பார். நல்லா புரிஞ்சுக்கணும். குருவும் சரி சூரியனும் சரி தீய கிரகங்களோட கூட்டாக இருந்தால் இந்த லக்னக்காரர்களுக்கு தீய பலனையே கொடுப்பார். சரிங்களா? அதே போல இந்த குரு பகவான் 12ஆம் இடத்த அதிபதியும் ஆகிறார் இல்லையா? அதனால கொஞ்சம் தீய பலனை கொடுக்கும். அதுவும் நல்லா கவனிங்க, தீய கிரகங்களோடு சேர்ந்தால் மட்டும்தான். சரிங்களா? சரி, அதே மாதிரி சனியுடன் குரு சேர்ந்தால் அது விதிவிலக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். சனியோட குரு சேர்ந்தால் அது விதிவிலக்கு. இருவரும் பார்த்தீங்கன்னா 9க்கு 11க்கு அதிபதி ஆகிறார்களா? 9ஆம் இடத்துக்கு குரு பகவானும் 11ஆம் இடத்துக்கு சனி பகவானும் அதிபதி ஆகிறார்களா? அதனால இந்த குருவோட சனி இணைந்து இருந்தால் இவர்களுக்கு தீமை செய்யாது, அதிலிருந்து இவர்களுக்கு விதிவிலக்கு ஆகும். ஆனால் சுக்கிர பகவான் 2க்கும் 7க்கும் அதிபதி அப்படின்னு சொல்லும்போது 2ம் 7ம் மாரகத்தை கொடுக்கக்கூடியது. எப்பொழுதுமே எல்லாருக்குமே சரி, எந்த லக்னமா இருந்தாலும் சரி, 2 7 மாரகாதிபதி. அப்போ மாரகத்துக்கு அதிபதி யார் என்றால் சுக்கிரன் தான். அதனால இந்த சுக்கிரனை கொஞ்சம் வழிபாடு செய்தால் நன்மையாக இருக்கும். சரி, சுக்கிரனுக்கு வழிபாடுன்னும் போது என்ன செய்யணும்? மகாலட்சுமி வழிபாடு செய்யலாம், ஸ்ரீரங்கம் சென்று வரலாம். சரிங்களா? சரி, நாளைய தினம் ரிஷப லக்னக்காருக்கு என்ன அப்படின்றத பார்க்கலாம். அந்த லக்னக்காரர்களுக்கு யார் யோகத்தை தருவார்கள் அப்படின்றத பார்ப்போம். அதே போல இன்றைய தினம் புதன்கிழமை. அப்போ நம்ம புதன்கிழமை அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் புதன்கிழமையில என்ன செய்யலாம் ஏது செய்யலாம் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அப்போ இந்த புதன்கிழமை காலகட்டத்தில் நம்ம செய்யக்கூடியது என்னன்னா, பொருட்கள் வாங்கலாம். பொருட்கள் அப்படின்னு சொல்லும்போது நகை வாங்கலாம். அதே போல் நல்ல பொருட்கள், என்ன பொருட்கள்? வீட்டிற்கு தேவையான பொருட்கள், புதிதாக வீடு, வண்டி, வாகனம், நகை, இந்த மாதிரி வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு நாள் புதன்கிழமை சிறப்பான நாள். ஞாயிற்றுக்கிழமை சிறப்பான நாள். புதன்கிழமையில நீங்க ஒரு பொருளை வாங்கினால் மேலும் மேலும் அந்த பொருள் சேரும். அதே மாதிரி ஒரு கடன் வாங்கணும் அப்படின்னா கடன் வாங்கக்கூடாத நாளும் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மாத பிறப்பு அப்போ வாங்கக்கூடாது. மாத பிறப்பும் அஸ்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, நல்லா புரிஞ்சுக்கணும். ஞாயிற்றுக்கிழமையில பொருள் வாங்கலாம், ஆனால் கடன் வாங்கக்கூடாது.
நல்லா புரிஞ்சுக்கணும். அஸ்தம் நட்சத்திரத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையிலும் செவ்வாய்க்கிழமை இந்த தினங்கள்ல கடன் வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினால் உங்களால தீர்க்கவே முடியாது, அது கடன் வளர்ந்துகிட்டே போகும். சரி, செவ்வாய்க்கிழமையில கடன் அடைக்கலாமானா கண்டிப்பாக அடைக்கலாம். செவ்வாய்க்கிழமை அன்று நீங்க வாங்கிய கடனை திருப்பி செலுத்தினால் கடன் விரைவில் முழுவதுமாக அடையும். அதே மாதிரி புதன்கிழமை அன்று மட்டும் நீங்கள் வாங்கிய கடன் தொகையை திரும்ப செலுத்துவதை ரொம்ப ரொம்ப தவிர்க்கணும். புது பொருள் வாங்கலாம், ஆனா கடன் வாங்கக்கூடாது, கடனும் அடைக்கக்கூடாது. அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா மேலும் மேலும் உங்களுக்கு கடன் அதிகமாகும். சரிங்களா? அதனால இன்றைய தினம் புதிய பொருட்கள் வாங்கலாம். எழுதி வச்சுக்கோங்க. அஸ்த நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இது கூடிய நாட்கள்ல கடன் வாங்கினால் தீர்க்க முடியாத கடனாக வளர்ந்துக்கிட்டே போகும். அதனால கவனமா இருங்க. இன்றைய நாள் புதன்கிழமை அப்படின்றதுனால புதிய நகை வாங்குவதற்கு சிறப்பான ஒரு நாள். சரிங்களா? இதை பயன்படுத்திக்கோங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அஸ்தம் நட்சத்திரம், ஞாயிற்றுக்கிழமையும் மாத பிறப்பு இந்த மாதிரி தினத்துல கடன் வாங்கக்கூடாது, அடைக்கவே முடியாது உங்களால். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, உங்களுடைய சிந்தனைகள் அதிகமாக இன்னைக்கு கூடக்கூடிய ஒரு நாள். தோற்றத்துல ஒரு மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படும். சமூக பணிகளில் உங்களுக்கு சக ஊழியர்கள்லாம் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. தடைப்பட்ட சில வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. எதிர்பாராத சில வரவுகளால் சேமிப்புகள் அதிகரிக்கும். எதிர்காலம் குறித்த தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க. நெருக்கடியாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும். இன்றைய நாள் ஆதாயம் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்புகள்லாம் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, வெளியூர் பயணங்களில் எதிர்பார்ப்புகள் எல்லாம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அத்தனையும் இன்னைக்கு நிறைவேறும், அனுகூலமாகவும் இருக்கும். அதே மாதிரி குடும்பம் குறித்த ஒரு மன தெளிவு இன்னைக்கு ஏற்படும். மனதிற்கு விருப்பமானவர்களின் சந்திப்பு இன்னைக்கு கிடைக்கும். ஆராய்ச்சி சார்ந்த துறைகளில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க.
நல்ல வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி அழகு சாதன பொருட்கள் விற்பனையில் இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல லாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். இன்றைய நாள் நன்மையும் லாபமும் நிறைந்த ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அத்தனையும் நிறைவேறும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திப்புகள், புதிய நண்பர்களின் சந்திப்பு இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் லாபங்கள் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்தால் நன்றாக இருக்கும் இன்றைய தினம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு எதிர்பாராத சில வரவுகளால் உங்களுக்கு சேமிப்பு அதிகரிக்கின்ற ஒரு நாள். மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். உத்தியோகத்தில் வேகம் அதிகரிக்கும். கடன் சார்ந்த நெருக்கடிகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வருகின்ற ஒரு நாள். சமூக பணிகளில் புதிய அனுபவங்கள் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். உங்களுடைய உடல் நலனில் மட்டும் கவனம், மிக மிக கவனம் தேவை. புதிய பயணங்களால் நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இன்றைய நாள் தெளிவு இன்னைக்கு இருக்கும். மன தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கையிருப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வேகம் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலும் கவனத்தை வைங்க. அதுவும் பூசம் நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வியாபாரத்தில் ஏற்றம் இறக்கமான சூழல் ஏற்படும். அரசு காரியங்களில் பொறுமை தேவை. எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். பிள்ளைகள் தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தருணம். நீண்ட நாள் முதலீடு குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். இனம் புரியாத சில சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் மனதில் ஒரு உறுதியோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். சந்திராசிரமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. விநாயகப் பெருமானை வணங்க. இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி, அதனால இன்றைய தினம் ஒரு தேங்காய் வாங்கி சூறக்காய் விட்டுட்டு போங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றம் இறக்கமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவுக்கு ஒரு தேவை நிறைவேறும். ஆனால் அதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். அதே மாதிரி ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப குழப்பங்கள் ஏற்படும், கவனமாக இருங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு தந்தை வழியில் நல்ல ஆதரவு இன்னைக்கு கிடைக்கும். அதே மாதிரி வேலை செய்யும் இடத்திலும் சரி, உத்தியோகத்திலும் சரி, நல்ல அனுகூலமும் முன்னேற்றமும் ஏற்படுகின்ற ஒரு நாள். பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு தருணம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி படிக்கிற மாணவர்களுக்கு பாடங்களில் இருந்து வந்த ஒரு மந்த தன்மையெல்லாம் விலகும். நண்பர்கள் வட்டம் விரிவடையும். அதே மாதிரி வியாபாரம் செய்வதில் சிந்தித்து செயல்படுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ட்ரேடிங் பண்ணுவாங்க நிறைய பேர், ஷேர் மார்க்கெட்டு ட்ரேடிங் இதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி செய்கிறவங்க இன்றைக்கி கொஞ்சம் கவனத்தோடு செய்யணும். ஷேர் மார்க்கெட்லலாம் பணம் போடுறீங்கன்னா இன்றைக்கி யோசித்து பணத்தை போடுங்க, சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் பெருமை நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிசய எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வரவு சிறப்பாக இருக்கும். அதே போல நினைத்தது நிறைவேறும். இருந்தாலும் நிதானத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். எதிர்காலம் சார்ந்த முடிவுகளை இன்னைக்கு எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். வழக்கு விஷயங்களில் சாதாரண முடிவுகள் கிடைக்கின்ற ஒரு தருணம். சகோதர வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். முயற்சிக்கு உண்டான பலன்கள்லாம் கிடைக்கும். எதிர்பாராத சில வரவுகள் மூலம் மேன்மை ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த மந்த நிலையெல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முடிவுகளை எடுக்கின்ற ஒரு தருணம். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படும்.
சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மந்த நிலையெல்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, கணவன் மனைவியிடையே நல்ல நெருக்கம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். பலதரப்பட்ட மக்களின் ஒத்துழைப்பு அனுகூலம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு தருணம். மற்றவர்களுடைய கருத்துகளுக்கு கொஞ்சம் மதிப்பு கொடுத்து செயல்பட்டால் இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வேலையில் தவறிய சில வாய்ப்புகள்லாம் மீண்டும் கிடைக்கின்ற ஒரு தருணம். உங்களுடைய பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. வெளியூர் பயணங்களில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அத்தனையும் நிறைவேறுகின்ற ஒரு தருணம். இன்றைய நாள் உதவிகரமும் உங்களுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கின்ற ஒரு தருணம். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் மதிப்பளித்து செயல்படுங்கள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அத்தனையும் நிறைவேறும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிகராசி நேயர்களுக்கு நீங்கள் எடுத்து செல்லுகின்ற எந்த பொருளாக இருந்தாலும், செல்போன், லேப்டாப், பேகு, ஏதோ வெளியூருக்கு போகிறீங்க, துணிமணி கொண்டு போகிறீங்க, அதிலெல்லாம் நீங்கள் கொண்டு செல்கின்ற பொருட்கள் மீது ரொம்ப ரொம்ப இன்னைக்கு கவனம் தேவை. அதே மாதிரி பலதரப்பட்ட மக்களின் அறிமுகங்கள் இன்று கிடைக்கும். உங்களுடைய செயல்பாட்டில் ஒரு சோர்வு இன்னைக்கு இருக்கோ அதை மட்டும் தவிர்த்துருங்க. மாணவர்களுக்கு கல்வியில ஒரு விதமான ஆர்வம் இல்லாத தன்மை இருக்கும். அதனால் ஆர்வத்தோடு படிங்க. உற்பத்தி துறையில சற்று கவனத்தோடு இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். அதே மாதிரி மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை குறைத்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் செலவுகள் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய கொண்டு செல்லுகின்ற பொருட்கள் மீது ரொம்ப ரொம்ப இன்னைக்கு கவனம் தேவை. பண விஷயத்துல கூட கவனமா இருங்க. அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு உடலில் ஒரு சோர்வு இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க சொல்கின்ற பேச்சு, கருத்து இதிலெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீங்க. மனதளவில் புதிய நம்பிக்கை ஏற்படும். தன வரவு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த சோர்வு, தாமதம், தடையெல்லாம் விலகுகின்ற ஒரு நாள். பொழுதுபோக்கு விஷயத்துல தனிப்பட்ட ஒரு ஆர்வங்கள் ஏற்படும். விளையாட்டுகளில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க. மறைமுகமான சில செயல்களில் எதிர்பார்த்த முடிவுகளெல்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் உங்கள் ஆசைகளெல்லாம் மேம்படக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மைகளும் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். பூராடம் நட்சத்திர மனதில் ஒரு ஆர்வம் இன்னைக்கு ஏற்படும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில விஷயத்தில் முடிவே இல்லையே, எப்ப கிடைக்கும் அப்படின்னு நினைப்பவர்களுக்கு இன்றைக்கு அந்த ஒரு விஷயத்துலலாம் முடிவு கிடைக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, இன்னைக்கு செலவும் இருக்கும், வரவும் இருக்கும். உறவினர்கள் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயத்துல ஆதாயம் கிடைக்கும். தன வரவுகள் மூலம் சேமிப்புகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். பேச்சுகள்ல புதிய அனுபவம் வெளிப்படும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் ஆர்வத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படுகின்ற ஒரு நாள். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஆதாயம் இன்னைக்கு கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, சகோதரர்கள் பற்றிய ஒரு சிந்தனை இன்னைக்கு மேலோங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மறைமுக விமர்சனங்கள் உங்கள் மீதாக தோன்றி மறையக்கூடிய ஒரு தருணம். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க. நல்ல ஒரு புதிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு. தொழில் சம்பந்தப்பட்ட பயணங்கள்லாம் அனுகூலமாக இன்னைக்கு அமையும். அதே மாதிரி தொழில்நுட்ப கருவிகள், இப்போ ஒரு மிஷினரி இருக்கு, ஒரு மிஷினரி வாங்க போறீங்க, இதிலெல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனத்தோட அதை சோதிச்சு பார்த்து அந்த மிஷினரியெல்லாம் வாங்குங்க. வேலை செய்யும் இடத்திலும் இப்போ லேத்து பற்ற இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற வேலை செய்கிறவர்கள் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி அரசு சார்ந்த விஷயத்துல இன்னைக்கு ஒரு சில விஷயங்கள் நீங்க புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் எதை செய்தாலும் நிதானத்தோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 1ஆம் அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேலோங்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க கையாளக்கூடிய மிஷினரி, இப்போ ஒரு மிஷினரி வச்சு வேலை செய்யறீங்கன்னா அதில் நிதானமா இன்னைக்கு வேலை செய்தால் சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, குடும்பத்தில் உள்ளவர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். உணவு சார்ந்த துறையில புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். வாக்குறுதி கொடுக்கும் போது சிந்தித்து முடிவெடுங்கள். தர்ம காரியங்கள்ல ஈடுபாடு ஏற்படும். உங்களுடைய செயல்பாட்டுல சுதந்திர தன்மை அதிகரிக்கின்ற ஒரு நாள். வெளியூர் பயணங்களில் எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் தன்னம்பிக்கையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். சிந்தித்து எந்த ஒரு விஷயத்தையும் முடிவெடுங்கள், சிறப்பாக இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.